இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் அன்னை மரியாளின் நாமத்திலும் உங்களுக்கு என் வாழ்த்துக்களும் செபங்களும். அருமையானவர்களே, இந்த அமர்விலே மரண வேளையில் துணை நிற்கும் மரியா என்ற தலைப்பில் ஒரு சில சிந்தனைகளை நான் உங்களுக்கு வழங்க ஆசைப்படுகிறேன். மங்கள வார்த்தை ஜெபத்தில் கடைசியாக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் என்று ஒரு மன்றாட்டை நாம் பார்க்கிறோம். எதற்காக மரியாவிடம் இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மரியா நாம் அறிந்தவரை இரண்டு மரணங்களிலே துணை செய்ததை பார்க்கிறோம். ஒரு பிறப்பிலே உதவி செய்கிறார், அதாவது திருமுழுக்கு யோவானின் பிறப்பிலே உதவி செய்கிறார். ஒரு திருமணத்திலே உதவி செய்கிறார், கானா ஒரு திருமணத்திலே உதவி செய்கிறார். ஆனால் இரண்டு மரணங்களில் மரியா உதவி செய்கிறார். புனித யோசேப்பின் மரணம், இரண்டாவது ஆண்டவர் இயேசுவின் மரணம். யோசேப்பின் மரணம் விவிலியத்திலே பதிவு செய்யப்படாவிட்டாலும் புதிய ஏற்பாட்டிலே இயேசுவின் பாலப்பருவ நிகழ்ச்சிகளுக்கு பிறகு அவர் எந்த நிகழ்ச்சியிலும் காட்டப்படாததால் அவர் இறந்திருக்க வேண்டும் என்று திருச்சபை நம்புகிறது. எனவே அன்னை மரியாள் யோசேப்பின் மரணத்தில் துணை புரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஆண்டவர் இயேசுவின் மரணத்தில் கல்வாரி மலையிலே அவர் கூட இருக்கிறார். இவ்வாறு தன் கணவனான யோசேப்பின் மரணத்திலும் தன் தெய்வ மகனான இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலும் மரியாள் துணை நிற்பதால் நாமும் அவரிடம் நம்முடைய மரண நேரத்தில் துணை நிற்க ஜெபிக்கிறோம். இப்பொழுது மரணத்தை பற்றி நாம் சிந்தித்தோம் என்றால், ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை என்னவென்றால் அது மரண வேதனை தான். நாம் நிறைய நேரங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், மரண அவஸ்தைப்படுகிறேன் என்று. அதை நினைத்து பாருங்கள். மரண அவஸ்தை என்றால் எல்லா வேதனைகளிலும் மிக கொடுமையான வேதனை அந்த வேதனை. காரணம், இதுவரை நாம் வாழ்ந்த இந்த வாழ்வு இந்த நொடியோடு முடியப் போகிறது என்று மனிதன் நம்பும் பொழுது, அவனுக்கு தெரிய வரும் பொழுது அதைவிட பெரிய வேதனை எதுவும் இருக்க முடியாது. அவனுக்கு என்னென்ன வேதனையெல்லாம் அந்த நேரத்தில் வரும் தெரியுமா? தான் கடந்த காலத்தில் செய்த அளவில்லாத பாவங்களின் குற்ற உணர்வு அவனை வாட்டி வதைக்கும். இரண்டாவது, நாம் இந்த மரணத்திற்கு பிறகு விண்ணகம் போவோமா இல்லையா என்ற அவநம்பிக்கை அவனுக்கு இருக்கும். அடுத்ததாக, தனக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பை கடவுள் கொடுக்க போகிறார் என்ற பய உணர்வு, இதையெல்லாம் சேர்த்து அவன் உடலில் படும் வியாதியின் வேதனைகள், இவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் மரண நேரத்தில் மிகுந்த வேதனைப்படுவான் என்பதுதான் உண்மை.
அந்த நேரத்தில் நமக்கு எந்த மனிதரும் துணை செய்ய முடியாது. எல்லா மனிதர்களும் தங்களால் உதவி செய்ய முடியாமல் வெறுமனே சூழ்ந்து நின்று கொண்டிருப்பார்களே ஒழிய யாரும் நமக்கு ஆறுதல் தர முடியாது. அப்படி ஆறுதல் தந்தாலும் அந்த ஆறுதல் வெறும் வார்த்தைகளில் மட்டுமே அடங்கி இருக்கும். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நமக்கு விண்ணகத்திலிருந்து அந்த நேரத்திலே உதவி தேவைப்படுகிறது. எனவே மரியாவை நாம் உதவிக்கு அழைக்கிறோம். அதிலும் முக்கியமாக அந்த கடைசி நேரத்தில் சாத்தான் என்ன செய்வான் என்றால், அந்த ஆன்மாவை தனக்கு உரியதாக்க போராடுவான். எப்படி என்றால், அந்த ஆன்மாவிலே அவநம்பிக்கையை விதைத்து அவனுடைய கடைசி போராட்டத்தை தொடருவான். அவனுக்கு தெரியும், இனிமேல் அதிக நேரமில்லை அவனுக்கு, இந்த ஆன்மாவை அபகரிப்பதற்கு சிறிது நேரமே இருக்கிறது என்று உணர்ந்து தன்னுடைய முழு பலத்துடன் அந்த ஆன்மாவுக்கு எதிராக போராடுவான். அவனுக்கு நிறைய அவநம்பிக்கை எண்ணங்களை உண்டாக்குவான். இந்த நேரத்தில்தான் ஒரு மனிதனுக்கு உதவி தேவைப்படுகிறது, அதுவும் அன்னையின் உதவி. அந்த நேரத்திலே அவன் அன்னை மரியாவின் பெயரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரையும் உச்சரித்தாலே போதும். அந்த பெயரை கேட்டாலே அந்த சாத்தானின் படைகள் நெருப்பை கண்டது போல அஞ்சி நடுங்கி ஓடிவிடுவர் என்று புனிதர்கள் கூறுகிறார்கள். எனவேதான் நாம் உயிரோடு வாழும் பொழுதே அன்னை மரியாவிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள், இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று மாதாவிடம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுதும் அந்த அன்னை மரியாள் நம்முடைய மரண நேரத்தில் நமக்கு உதவி செய்ய வராமல் இருப்பாரா? ஒரு சில மரணங்கள் அவல மரணங்களாக இருக்கலாம், விபத்துகளில் சிக்கி இறக்கலாம், திடீரென்று வரலாம். ஆனால் வாழும் பொழுது மரண நேரத்தில் உதவி வேண்டி அன்னையிடம் நாம் ஒப்பு கொடுத்த எல்லா ஜபங்களையும் கேட்டு அன்னை மரியாள் நமக்கு உதவிக்கு வருவார். எனவே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த உலகத்தை விட்டு எந்த நொடியில் நாம் போவோம் என்று யாருக்கும் தெரியாது. எத்தனை மரணங்களை பார்க்கிறோம், நாம் அறிந்திராத மரணங்கள், இதுவரை பார்த்திராத மரணங்கள். நமக்கும் ஒரு நாள் இந்த மரணம் வரும். அந்த நேரத்தில் நமக்கு அன்னை மரியாள் நிச்சயமாக துணை செய்வார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து நாம் மங்கள வார்த்தை ஜெபத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதுகாப்பை நாம் கேட்க வேண்டும்.